அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ விஜய் வந்து பயங்கர கோபமாக இருக்கார், உச்சக்கட்ட கோபத்தில் இருக்கார். இன்றைக்கி எபிசோடில் வந்து ஆல்ரெடி பசுபதியோட வீட்டுக்கு வந்தார். பசுபதியோட வீடு பூட்டியிருக்கு. அப்போ வந்து அவர் தான் வந்து வெண்ணிலாவை தள்ளி விட்டு கொலை பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது வந்து குமரன் மூலியமாக தெரிஞ்சிருச்சு. அதனால் வந்து என்ன பண்ணுவார் விஜய் அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம பசுபதியை கண்டுபிடிச்சி அவங்கள கண்டுபிடிச்சாதான் நம்ம வெளியில் வர முடியும், எதுக்கு நம்ம எதுக்கு தலைமறைவாக இருக்கணும், நம்ம எந்த தப்புமே பண்ணலையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வர்றாரு. அப்போ வந்து பயங்கரமாக வந்து தேடி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கும்போது எங்கே இருப்பார், என்ன பண்ணுவார், ஏது பண்ணுவார், ஒன்றுமே அவருக்கு வந்து பிடிபடலை. நாளைக்கு என்ன எபிசோடில் வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நாளைக்கு என்ன நான் என்ன நினைக்கிறேன்னா, நாளைக்கு விஜய், நிவின், குமரன் ரெண்டு மூணு பேருமே மீட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். மீட் பண்ணி இந்த மாதிரி பிரச்சனை, அப்புறம் காவேரி வந்து இப்போ ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, எங்கே போயிட்டாரு என்னாச்சு அப்படின்னு. இப்போ வந்து பசுபதி வீட்டுக்கு வந்து அவர் வீடு பூட்டியிருக்கு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஏங்க அங்கே போனீங்க அப்படின்னு சொல்லி காவேரி கேட்குறாங்க இல்லையா. அப்போ வந்து நீ ஃபோனை வையின்னு சொல்லி கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணோடனே அப்போ நிவின் வந்து நிவினுக்கு கால் பண்ணி விஜய் காவேரி சொல்ல போகிறாங்க, இந்த மாதிரி விஜய் வந்து நான் விஜய்கிட்ட சொன்னேன், அவர் வந்து பயங்கர டென்ஷனாக வந்து பசுபதி வீட்டுக்கு போயிருக்காரு, அங்கே ஏதாவது ப்ராப்ளம் ஆகி போயிருது, எனக்கு பயமாக இருக்குது நிவின் அப்படின்னு சொல்லும்போது பசுபதி என்ன நிவின் வந்து என்ன சொல்வார், நீ ஒன்றும் கவலைப்படாத காவேரி, நீ டென்ஷன் ஆகாத, நான் பார்த்துக்கிறேன், விஜய்க்கு நான் சப்போர்ட்டாக நானும் குமரன் அண்ணாவும் இருக்கோம், நீ எதை பற்றி கவலைப்படாத, நீ ஃப்ரீயாக இரு, ரிலாக்ஸாக இருன்னு சொல்லிட்டு வந்து நிவின் சொல்லும் போது நான் எப்படி நிவின் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுமே விஜய் வந்து நான் சொன்னால் கேட்க மாட்டுறாரு, அவர் வந்து பசுபதியை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி வந்து சொல்கிறாங்க. நீ ஏன் அவசரப்பட்டு அவர்கிட்ட சொன்ன அப்படின்னு சொல்லும்போது நான் சொல்லிட்டேன் ஒரு பதட்டத்தில், வீடியோ இருக்குதே, ஆதாரம் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டேன் நிவின் அப்படின்னு சொல்லாமே, அதுதான் வந்து விஜய்க்கு கோவம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுமே விஜய்க்கு கால் பண்ணி எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது காவேரி கால் பண்ணுறாங்க. என்னாச்சு காவேரி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி குமரன் உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறார், அதாவது நிவின் உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது அப்போ நிவின் நீங்கள் வாங்கலை, இந்த இடத்துக்கு வந்துருங்க, நான் உங்களை மீட் பண்ணணும், ஒரு விஷயம் நம்ம இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ண அப்படின்னு சொல்லும்போது அப்போ குமரனும் நிவினும் போயிடுறாங்க. அங்கே போயிட்டு என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லும்போது இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சுங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம், இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இருக்கிறோம் உங்களுக்கு, நம்ம பசுபதி எங்கே இருக்காருன்னு சொல்லி தேடலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் மட்டும் போனால் போதும், நானும் கூட வரேன், எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாளைக்கு மாஸ்க்கை போட்டுட்டு நம்ம தலைவன் வந்து உள்ளே இறங்குறாரு. இறங்கி பயங்கரமாக சகல பாய்ஸ் மூணு பேருமே இறங்கி களத்தில் இறங்குறாங்க. நாளைக்கு அந்த சீன்லாம் வருது அப்படிங்கிறது தான் செம்மையாக இருக்குங்க. நாளைக்கு எபிசோடு வந்து பயங்கரமாக இருக்கும். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை வர சூப்பரான சீனில் முடிச்சு விட்டு போக போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த டிஆர்பி வந்து இந்த வாரம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த வாரம் நல்லா தான் போச்சு எபிசோடு, எல்லாமே நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக தானே இருந்தது. என்னவோ ஏதோ ஒன்றும் புரியலை, அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது சரிங்களா. இந்த காவேரியும் சரி இந்த குமரனும் சரி ரெண்டு பேரும் ஒரு ஆர்வ கோளாறு. விஜய் சொல்கிறது கரெக்டு தான், அவசரம் எல்லாத்துக்குமே இந்த சாரதா கூட இப்போ சேர்ந்தா அப்படித்தானே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே நிதானமாக வந்து யோசிக்காமல் இந்த மாதிரி அவசரப்பட்டு பண்ணிட்டாங்க. சரி பரவாயில்ல, அதை பசுபதி வந்து டார்கெட் பண்ணி வந்து குமரன் நல்ல வேளை அவரை ஃபோனை மட்டும் அடித்து உடச்சிட்டு போயிட்டார் அப்படிங்கிறத. குமரனையும் சேர்த்து அடிச்சுட்டு போயிருந்தா இப்போ இந்த சாரதா படுத்தி காவேரியை படுத்தி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறதான். உன் எல்லாமே உன்னால் தாண்டி போச்சுடி அப்படிங்கிற மாதிரி இந்த சாந்தி வேற, அத்தை வேற இருக்கு இல்லையா, என் பிள்ளைய போட்டு அடிச்சிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அது ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சிடும். அதுதான் பெரிய ப்ராப்ளம் ஆயிரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்பையும். அதை பற்றி நம்ம வந்து என்னடா இப்போ வீ காயத்தோட வீட்டுக்கு போனால் கண்டிப்பாக வந்து சாந்தி குமரனோட அம்மா வந்து பயங்கரமாக வந்து சண்டை போடுவாங்களே அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அது என்னமோ இப்போ பரவாயில்ல, அது நிவின் வீட்டுக்கு போயிட்டு அங்கிட்ட அந்த பக்கமே போயிட்டு இருக்கனால இது கொஞ்சம் வராது அப்படின்னு சொல்லி தோணுது. அந்த இது போய்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரன், நிவின், இவங்க விஜய் மூணு பேருமே சேர்ந்தது வந்து அது ப்ளஸ்ஸு அப்படிங்கிறதான். அப்போ நம்ம வெண்ணிலாவோட மாமா எங்கே இருக்கார் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாமா, பசுபதியை கண்டுபிடிக்கலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது நிவின் சொல்கிறாரு, அவர் தலைமறைவாக இருக்கார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்குது, அங்கே போய் இருப்பார், வாங்க அங்கே போகலாம் அப்படின்னு தான் போகிறாங்க. போயிட்டு அங்கே போனால் அங்கேயும் உள்ளே பூட்டை போட்டு உள்ளே உட்காந்துருப்பாங்க, வெளியே பூட்டை போட்டு உள்ளே உட்காந்துருப்பாங்க. வில்லன்கள்லாம் அப்படி தானே உட்காருவாங்க, அது மாதிரி உட்காந்துருப்பாங்க. அதை வந்து கண்டுபிடிச்சி தான் வந்து பயங்கரமாக வந்து பண்ணுறாங்க. செம்மையாக இருக்குங்க, சூப்பராக போயிட்டுருக்கு. நாளைக்கு பயங்கரமாக இருக்கும் எபிசோடு அப்படிங்கிறத. சகலையெல்லாம் நாளைக்கு ஒன்று கூடுற நாள், அது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க அப்படின்றத நம்மளோட சைட்லேருந்து சொல்லிவிட்டு சூப்பரான விஷயம் நாளைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத மட்டும் எனக்கு தெரியுது. பார்ப்போம். ஓகே மக்களே, நம்மளோட சேனலை வந்து நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடுற வீடியோலாம் வரும், சரிங்களா? முக்கியமாக லைக் பட்டனை அமைக்கி விட்டுருங்க. லைக் பண்ணணும் மக்களே, லைக் முக்கியம், சரிங்களா? ஓகே மக்களே.